வணக்கம் நண்பர்களே, இது sv nattukoli pannai. நம்ம கோழி பண்ணையில் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்மக்கிட்ட ஒரிஜினல் தூய சிறுவிடை நாட்டுக்கோழி குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குது. அதுதான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து எடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து எடுத்துங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் வேறு ஏதாவது நமக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, கோழி நோய்களுக்கான சந்தேகங்களும் சரி, இல்லை incubator பற்றிய சந்தேகங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் சரி, நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கால் பண்ணி தகவலை கேட்டுக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ நவீன தொழில்நுட்பத்தின் மூலிமா பார்த்திங்கன்னா incubator வந்து நம்ம நிறைய ஏரியாவுக்கும் நம்ம சப்ளை பண்ணுறோம். இல்லை incubator spare பார்ட்ஸும் நம்ம சப்ளை பண்ணுறோம். நீங்கள் கோழி ஒரிஜினல் சிறுவிடை கோழிகளை வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம். இது தேவையானவங்க வந்து பார்த்திங்கன்னா, இல்லை வந்து ஒரு கறி கடைக்காக இருக்கட்டும், இல்லை வந்து சிக்ஸு சேல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இது உங்களுக்கு எந்த தகவல் வேணாலும் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கும் இல்லை இன்குபேட்டருக்கும் நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருப்போம் உங்களுக்காக. அதனால் இந்த வீடியோ மூலிமா நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு வீடியோவும் என்னோடய அனுபவத்தினால வந்ததுனால எல்லா நோய்களுக்கான எல்லாமே நம்ம அனுபவத்தில் வந்த மெடிசனை மட்டும்தான் நம்ம வீடியோவாக பதிவு பண்ணுறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலில் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அது சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணி அதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரிஜினல் சிறுவிடை கோழி குஞ்சுகள் வந்து ஒரு நாள் கோழி குஞ்சு நம்ம கொடுக்கறதில்ல, ஒரு வாரத்து கோழி குஞ்சுக்கு மேலே தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா 1-2 மேட்டாலிட்டி இருந்தாலும் நம்மளோட இறப்பு விகிதம் நம்மக்கிட்டே போயிட்டோன்னு நம்ம ஃபஸ்ட்டு வேக்சின் கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதே இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம இருக்கிற சேல்ஸான மீதி இருக்கிற கோழி குஞ்சை நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். மேலும் வந்து வேணுன்றவங்க முன்னாடியே நம்ம நம்பருக்கு புக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கோழி குஞ்சுகள் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். அதே போல் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம பஸ்ஸில் சப்ளை பண்ணுவோம். பஸ் வசதி இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சோண்டு குஞ்சுகள் ஒரு 50 குஞ்சு 25 குஞ்சு கேட்குறவங்களுக்கு 50லேருந்து ஒரு 100க்குள்ளே கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து டைரெக்டாக டெலிவரி பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வண்டி வாடகை அதோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா டீசல் போகிற காசுலாம் எங்கேயோ வந்துடும். அதனால் பஸ்ஸு வசதி உங்கள் ஏரியாவில் ஏதாவது இருக்குன்னா நம்ம இங்கே பஸ்ஸில் கொடுத்து விடுவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 200 300ன்னு வேணுன்றவங்க நம்ம டோர் டெலிவரி கூட பண்ணி கொடுத்துருவோம், அதையும் பார்த்துங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து incubator வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட நம்ம, அதாவது லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட incubator நம்ம செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனல்லே வந்து எல்லாத்துக்கான வீடியோவும் நான் பதிவு பண்ணிட்டு வரேன். நீங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்றதுனால தான் ஒரு ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ கோழி குஞ்செல்லாம் பார்த்துருப்போம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.